ஓம் முருகா சரணம். ஓம் கந்தா சரணம். என் அன்பு குழந்தையே, இந்த காணொளியை நீ நிராகரித்து விடாதே. உன்னிடம் ஒரு உண்மையை கூறுவதற்காக இன்று உன் அப்பன் கந்தன் இந்த காணொளியின் மூலம் வந்திருக்கிறேன். கவனமாக கேட்டுக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு உண்மையை பற்றி உன் அப்பன் முருகன் நான் சொல்லப் போகிறேன். நம்பிக்கையோடு கேள். நீ கேட்பதற்கு முன்னால் ஓம் கந்தா போற்றி என்று பதிவிட்டுவிட்டு முழுவதுமாக இந்த காணொளியை கேள். இந்த காணொளி ஒன்றும் யதார்த்தமாக உன் கண்ணில் படவில்லை. உன் அப்பன் முருகன் உனக்கு ஒரு உண்மையை கூறுவதற்காகவே இந்த வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த காணொளியை இன்று நீ பார்த்து கொண்டும் இருக்கிறாய். எத்தனையோ முறை உன்னை காண வந்திருப்பேன், ஆனால் நீ நிராகரித்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு மிகப்பெரிய உண்மையை பற்றி உன் அப்பன் முருகன் நான் உன்னிடம் கூற வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடும் கவனமாகவும் நீ கேட்டுக்கொள். உன் வாழ்க்கையில் சில முக்கிய மாற்றங்கள் நிகழப்போகுது. அதுவும் அது விரைவிலே நடக்கவும் போகிறது. என்ன உண்மை முருகா என்று உன் மனதில் ஒரு கேள்வி தோன்றலாம். என் அன்பு குழந்தையே, ஒரு சில நாட்களாக உன் வாழ்க்கையில் சில பிரச்சனையை நீ சந்தித்து வருகிறாய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி முருகா நடக்கிறது என்று உன் மனதில் நீ க அழுதிருக்கிறாய். உண்மைதானே? உண்மை என்றால் உண்மை முருகா என்று நீ பதிவிடு. நீ என்னை வேண்டும் பொழுதெல்லாம் அந்த பிரச்சனையை பற்றி சொல்லாவிட்டாலும் உன் அப்பன் முருகனுக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நன்றாக தெரியும். நீ சொல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கையில் நடந்ததை நான் நன்கு அறிவேன். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் நான் உனக்கு கூறும் ஒரு உண்மை வாக்கினை நீ கேட்டுக்கொள். நடக்கும் இந்த பிரச்சனை அனைத்திற்கும் உன்னுடன் இருக்கும் உன் உறவு என்று நீ நினைத்திருக்கும் ஒருவரால் தான் அது நடந்திருக்கிறது. நல்லவர் என்று நீ நம்பி எதையெல்லாம் கூறினாயோ அது அனைத்தும் அவராலேயே வெளிவரப்போகிறது. நம்முடன் இருக்கிறார், நம் மீது அன்பு வைத்திருக்கிறார் என்று நீ முழுவதுமாக அவரை நம்பிவிட்டாய்.
ஆனால் அவர் உன்னிடம் அன்பாக நட நடந்து கொள்வது போல் நடித்திருக்கிறார். என் அன்பு குழந்தையே, அதை தெரியாமல் அவர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்று நீ நினைத்து விட்டாய். வெளுத்ததெல்லாம் பால் என்று நீ நினைத்து விட்டாய். எல்லாரும் உன்னை மாதிரி இருந்துவிட மாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, மனதளவிலும் கூட நீ யாருக்கும் துரோகம் நினைத்ததில்லை, யாருக்கும் கெடுதலும் நினைத்ததில்லை, யாரும் நல்லா இருக்க கூடாது என்று ஒருபோதும் நினைத்தது இல்லை. உன் அப்பன் முருகனை என்னை வேண்டும் பொழுதும் கூட எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் நீ மனதார வேண்டியிருக்கிறாய். அப்படி இருக்கையில் உனக்கு அவர் இந்த அநீதியை இழைத்தது மிகப்பெரிய தவறு. என் அன்பு குழந்தையே, அவர் செய்த இந்த தவறுக்கு நிச்சயம் காலம் பதில் சொல்லும். அவர் செய்த அந்த தவறுக்கான தண்டனையை அவர் நிச்சயம் அனுபவிப்பார். நீ அடுத்தவர்களை, அதாவது மானிடர்களை முழுவதுமாக நம்பி சில உண்மைகளை கூறி இன்று ஏமாந்து நிற்கிறாய். உண்மை என்றும் உன்னை காலை வாரி விடாது. என் அன்பு குழந்தையே, நீ யாருக்கும் எந்த பாவமும் செய்ததில்லை. அப்படி இருக்கையில் நீ கஷ்டப்பட வேண்டும் என்று சிலர் செய்யும் சூழ்ச்சியில் நீ மாட்டிக்கொண்டாய். அது அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. உன் மீது தவறு இல்லை என்பதனை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்வார்கள். உனக்கு பிரச்சனை வர வேண்டும் என்று நினைத்தவர்கள் கண் முன்னே நீ மகிழ்ச்சியாகவும் வாழப்போகிறாய். இது உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு. அவர்கள் நினைத்தது அனைத்தும் நடந்து விடாது. உனக்கு துணையாகவும் உனக்கு வழிகாட்டியாகவும் உன் அப்பன் முருகன் எப்போதும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். ஆரம்பத்திலே அவர்கள் உன்னிடம் நாடகம் நடிக்கிறார்கள் என்பதனை உணர்த்த பலமுறை உன் முன்னே நான் தோன்றி இருக்கிறேன். ஆனால் நீதான் என்னை கண்டு கொள்ளவில்லை. உன் கவனக்குறைவால் என்னை நிராகரித்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான அன்பும் பக்தியுமே இன்று உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றியிருக்கிறது. இன்று இந்த காணொளியும் நீ கேட்டிருக்கிறாய்.
விழிப்புணர்வுடன் இருந்து கொள். உன்னை பற்றிய ரகசியத்தையும் உன்னை பற்றிய சில விஷயங்களையும் மற்றவரிடம் கலந்து கொள்ளாதே. உன் குடும்ப சூழ்நிலையை பிறரிடம் சொல்லிக் கொள்ளாதே. நல்லவர்கள் போல் கேட்பார்கள், உன்னையே காலவாரியும் விடுவார்கள். உன்னுடன் சிரித்து சிரித்து பேசி உனது ரகசியங்களை அனைத்தையும் கேட்டுக்கொள்வார்கள். உன் கஷ்டத்தை பகிர்ந்து கொள்வது போல் நடிப்பார்கள். ஆனால் அது அத்தனையும் நடிப்பு, நாடகம். அவர்கள் உன்னிடம் போடும் வேடம் அனைத்தையும் நம்பிவிடாதே. அவர்களை உனக்கு யார் என்று உணர்த்ததற்காகவே இன்று உன் அப்பன் முருகன் உன்னை காண வந்திருக்கிறேன். உன்னை ஏமாற்றும் அந்த நபர் யார் என்பதனையும் விரைவில் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு உன் அப்பன் முருகன் நான் கூறும் வாக்கு நன்றாக கேட்டுக்கொள். எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நினைத்துவிடு. உன் மனதில் ஏதேனும் சிறு சிறு கவலைகளோ இல்லை ஏதேனும் ஒரு பிரச்சனையை நினைத்து வருத்தமோ இருந்தால் அது உன் அப்பன் முருகன் என்னிடம் இந்த காணொளியில் சமர்ப்பித்துவிடு. நல்லவர்கள், நம்பிக்கையானவர்கள் என் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று யாரையும் நினைத்து உன்னை பற்றியோ உன் குடும்ப சூழ்நிலையை பற்றியோ நீ கூறாதே. அது உனக்கே ஆபத்தாக வந்து நின்றுவிடப் போகிறது. அதனால்தான் உன் அப்பன் முருகன் உன் வாக்கினை கேட்க நான் இன்று வந்திருக்கிறேன். உன் மனதில் எது இருந்தாலும் அதை இந்த காணொளியில் நீ சமர்ப்பித்து விடு. உன் பாரம் அத்தனையும் என் காலடியில் இறக்கியதாக நீ நினைத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கையில் உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணம் ஒரு சிறு கண பொழுது கூட வந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையை, உனக்கு துணையாக உன் அப்பன் இந்த ஆறுமுகன் என்றும் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். அப்படி இருக்கையில் யாரோ சிலர் செய்த தவறுக்காக உன்னை நீயே தண்டித்து விடக்கூடாது. அனைத்து பழிகளையும் உன் மீது நீயே சுமத்தக்கூடாது. தவறு செய்வது மனித இயல்புதான். நீயும் இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக தான் பிறந்திருக்கிறாய். ஆனால் செய்த தவறை உணர்ந்து அதை நினைத்து வருந்தும் பொழுது அதற்கான மன்னிப்பு நிச்சயம் கிடைக்கும். நீ அவர்களை முழுவதுமாக நம்பியதே உனது தவறு.
அனைவரும் நல்லவர்கள் என்று ஒருபோதும் நினைக்காதே. யார் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். விழிப்புணர்வுடன் இருந்து கொள். நல்லதே நடக்கும். காலம் உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று நிச்சயம் உணர்த்தும். இந்த பிரபஞ்சம் உனக்கு உறுதுணையாக இருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லியிருக்கிறார்கள். உன் மனதில் நல்லதையே நினை, நல்லவர்களோடு பழகு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இது உன் அப்பன் பழனி முருகனின் சத்திய வாக்கு. ஓம் முருகாசரணம். ஓம் கந்தாசரணம். ஓம் போற்றி.